மாற்றியமைக்கப்பட்ட 3 குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறக்கோரி சென்னை உயர்நீதிமன்றம் முன்பாக திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்து தற்போது இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது?
மாற்றி அமைக்கப்பட்ட அந்த குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்துவதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழகம் முழுவதுமே வழக்கறிஞர்கள் ஒரு கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு கண்டன ஆர்ப்பாட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில தான் திமுக சட்டத்துறை சார்பில் இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்ற ஆவின் நுழைவாயில் முன்பு திமுகவினுடைய சட்டத்துறை செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான NR Ilango தலைமையில இன்றைக்கு திமுக வழக்கறிஞர்கள் ஒன்று கூடி இந்த ஒன்றிய அரசு அமல்படுத்தியுள்ள இந்த 3 மாற்றியமைக்கப்பட்ட சட்டங்களுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினார்கள். இந்த போராட்டத்தில் அவர்கள் வலியுறுத்தது என்னவென்றால், இந்த சட்டத்தை நிறுத்தி வைக்க வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு மாநில பாராளுமன்றத்தில் எந்த ஒரு கலந்தாலோசனையோ விவாதமோ இல்லாமல் இந்த அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இது பொதுமக்களை கடுமையாக பாதிக்கக்கூடியது என்று அந்த கோஷங்களை எழுப்பினார்கள். தொடர்ந்து இந்த போராட்டத்தை நாளை உண்ணாவிரத போராட்டம் நடத்த பெரிய அளவில், மிகப்பெரிய அளவில் சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த உள்ளதாகவும், இந்த அமல்படுத்தி நிறுத்தி வைக்கும் வரை தனது போராட்டம் தொடரும் என்று திமுகவினுடைய சட்டத்துறை செயலாளர் NR Ilango அறிவித்திருக்கிறார்.
ரமேஷ்குமார், தகவல்களுக்கு நன்றி.
சார், இந்த சட்ட பிரிவுகள் ஆங்கில எழுத்துக்கள் தான் இருக்குன்னு சொல்லி நேற்று மத்திய அரசு சொல்லியிருக்கு. இதில் நீங்கள் முழுமையாக அந்த இந்தி சமஸ்கிருத மொழி அந்த திணிப்பு மட்டும் இல்லாமல் பிரிவுகள் என்னென்ன மாதிரியான பிரிவுகளில் அது கடுமையாக மக்களை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்குது?
அதாவது அந்த சட்டம் பழைய சட்டத்திற்கும் புதிய சட்டத்திற்கும் மிக பெரும்பான்மையான வித்தியாசம் ஏதும் இல்லை. பிரிவுகளை இங்கொன்றும் அங்கொன்றுமாக கலைத்து வைத்திருக்கிறார்கள். அதாவது சொல்லப்போனால் மர்டர்னா செக்ஷன் 302, அதை செக்ஷன் 103 ஆக்கியிருக்காங்க. இது போல் சட்ட பிரிவுகளை உள்ளுக்குள்ளார மாற்றி வச்சுட்டு புதிய சட்டங்கள் என்று சொல்லுகிறார்கள். எதற்காக இதை செய்தார்கள் என்றால் அவைகளை சமஸ்கிருதத்தில் பெயரிட வேண்டும் என்ற ஒரே ஒரு கெட்ட எண்ணத்தோடு தான் இதை செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் புதிதாக கொண்டு வரப்பட்ட சில பிரிவுகள் ஜனநாயகத்திற்கு விரோதமானவை. சொல்லப்போனால் டெரரிஸ்ட் ஆக்ட் என்ற ஒரு பிரிவை கொண்டு வந்திருக்கிறார்கள். பயங்கரவாத நடவடிக்கை. பயங்கரவாத நடவடிக்கை என்பது அஃபென்ஸ் அகெயின்ஸ்ட் ஸ்டேட், அரசுக்கு எதிரான குற்றம். அரசுக்கு எதிரான குற்றங்களை குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் விசாரணைக்கு முன்பாக கவர்மெண்ட் சாங்ஷன் வேணும். ஆனால் என்ன பண்ணுறாங்க, டெரரிஸ்ட் ஆக்டை கொண்டு போயிட்டு மனித உடலுக்கு எதிரான குற்றங்களில் சேர்க்குறாங்க. அஃபென்சஸ் அகெயின்ஸ்ட் ஹியூமன் பாடின்னு சேர்க்குறாங்க. எதற்காக அதை செய்கிறார்கள் என்றால் சாங்ஷன் பெற தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு ஒருவருடைய செயல் சாதாரண குற்றமா அல்லது டெரரிஸ்ட் ஆக்டா என்பதை முடிவு செய்ய வேண்டியது சூப்பரண்ட் ஆஃப் போலீஸுங்கிறாங்க. அதாவது போலீஸாருக்கு மிக அதிகமான அதிகாரத்தை குவித்து கொடுத்திருக்கிறது இந்த சட்டங்கள். இவைகள் நடைமுறைக்கு ஒவ்வாத சட்டங்கள். குற்றம் புரிந்தவர்களுக்கு மட்டுமல்ல, குற்றத்தால் அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கும் இந்த சட்டங்கள் எதிர்ப்பானவை. சொல்லப்போனால் ஒரு பாலின உடலுறவை 377 முழுவதுமாக நீக்கியிருக்கிறார்கள். நாங்கள் எவ்வளவோ எடுத்து சொன்னோம். உச்ச நீதிமன்றம் தன்னிச்சையாக கன்சென்ட்டோடு செய்யக்கூடிய அந்த அஃபென்ஸை மட்டும்தான் தடை செய்திருக்கிறதே தவிர, எத்தனையோ மாணவர்கள் இருக்கிறார்கள், மாணவிகள் இருக்கிறார்கள், அவர்களையெல்லாம் அவர்களுடைய விருப்பத்திற்கு எதிரான இது போன்ற கடும் குற்றங்களிலே இழைக்கப்படுமானால் அவை இனிமேல் குற்றம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். அது ஒரு நல்ல சமுதாயத்திற்கு சரியான ஒவ்வாத சட்டமாக இருக்கிறது. இதுபோல சொல்லிக்கொண்டே போனால் இந்த சட்டத்தில் உள்ள குறைகள் மட்டுமே சொல்வதற்கு ஒரு நாளும் பத்தாது. இதை முழுமையாக திருத்தி மக்களுக்கு சாதகமாக, மக்கள் ஆதரவான சட்டங்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சார், இப்போ தமிழகத்தில் கடுமையாக மற்ற சங்கங்களும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க, நீதிமன்ற புறக்கணிப்பு ஈடுபட்டிருக்காங்க, தமிழக முதல்வரும் கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த சட்டத்துறை, திமுக சட்டத்துறை அடுத்த கட்டமாக இது எந்த அளவுக்கு கொண்டு போக போறீங்க?
அடுத்ததாக நாங்கள் நாளைக்கு ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள வழக்கறிஞர்களை இணைத்து ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இருக்கப் போகிறோம். அதைத் தொடர்ந்து மற்ற அறவழி போராட்டங்களை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பது துவங்கி மற்ற அறவழி போராட்டங்களை முன்னெடுப்போம். இறுதியாக வெற்றி பெறும் வரை திராவிட முன்னேற்றக் கழகம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.